Hi my families, நம்ம பெட்டில் வந்து கண்மணி எப்போவுமே இருப்பாள்ல. இப்போ வந்து அவளை இந்த பெட்டில் காணலை. அவள் எங்கே இருக்கான்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி தான் பண்ணுவா பாருங்கள். இந்த பக்கம் எதுவுமே அவள் இல்லை. அப்புறம் இந்த பக்கமும் இல்லை. அப்புறம் இந்த பக்கம் அவள் அந்த பக்கம் வெளியில் போயிட மாட்டாங்க. அப்புறம் எங்கே போயிருப்பாங்க? இந்த பக்கம் தான் போயிருப்பாங்க. பாப்போமா? ஏய், இந்த இருக்காங்க. எங்க டாய்லெட் பண்ண வந்தீங்களா கண்மணிமா? செல்லக்குட்டி வா வா வா, இங்கே வாங்க. பார்த்தீங்களா, இப்படி தாங்க டாய்லெட் பண்ணிட்டு இந்த இடத்துக்கு போயிட்டு அப்படியே வந்துடுவாங்க. நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, இந்த முடுக்கில் தான் போயிட்டு போயிட்டு வருவாங்க. சம்டைம் காலில் மிதிப்பட்டுருன்னு சொன்னேன்ல, அது இந்த இடம் தான். அப்புறம் இங்கே வந்தாச்சு பாருங்க, வேலை முடிஞ்சது. இங்கே வந்து பார்த்தீங்களா படுத்தாச்சு. இதுதான் அவங்களோட வேலை. சூப்பராக என்ன செஞ்சிடறாங்க இப்போ, அவளோட பர்சனல் ஒர்க் எல்லாமே அவளாவே போய் முடுக்கில் பண்ணிடுறா. சரியா? இந்த குட்டீஸ் வந்த பிறகு தான் ஒரு சில நாட்கள் என்ன பண்ணுவா தெரியுமா, எங்கள் வீட்டு ஹால் தான் வந்து அவளுக்கு வந்து டாய்லெட் மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டாச்சுன்னா, குட்டீஸ் வந்து வீட்டுக்குள்ளாடி ஒன் டாய்லெட்லாம் பண்ணுறதுனால பாப்பா என்ன பண்ணுவான்னா, கண்மணி இப்படி ஸ்டெப் ஏறி உள்ளே வருவாங்க. வந்து ஹாலில் வந்து ஒன் டாய்லெட் பண்ணிக்கிட்டு என்ன செஞ்சிருவாங்க, ரிட்டர்ன் வந்து இங்கே வந்து படுத்துருவாங்க. சரியா? ஏன்னா குட்டீஸோட டாய்லெட்டோட மோப்பம் அவங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா. இதுதான் நமக்கு டாய்லெட் பண்ணக்கூடிய ஏரியா அப்படின்னு நினச்சிட்டு பண்ணிடுவாங்க. அப்படி தான் போயிட்டுருக்குது. அல்லாமல் வந்து இப்போ எல்லாமே அவளுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு பாருங்க. கண்மணிமா என் தங்கம் பேசுறதெல்லாம் நல்லா புரியுதுங்க, காதெல்லாம் கேட்குது. இங்கே பாருங்க கண்மணி. ஆனால் என்னன்னா இப்போ கொஞ்சம் அழகு கூடிட்டு பிள்ளைக்கு, நல்ல ஒரு அழகு பார்த்தீங்களா. வெள்ளையை பாருங்களேன், நம்ம பால் கூட இவ்வளோ வெள்ளையா இருக்குமான்னு தெரில, அவ்வளோ ஒரு கலரு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கா. ஆனால் குளிப்பாட்ட முடியல, 2 வாரம் ஆயிடுச்சு அவ்வளோ குளிப்பாட்டி. ரீசன் என்னன்னா மழையினால அவங்கள குளிப்பாட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னும் குளிப்பாட்டல. இன்றைக்கும் குளிப்பாட்டலாம் அப்படின்னு நினச்சேன், நான் ரொம்ப கூலிங்காக இருக்குது பிள்ளைங்களுக்கு, அதனால தான். சரியா கண்மணி ஹாய் சொல்லுங்க. இங்கே பாருங்க பட்டு. ஓ கொட்டாவி வந்துருச்சா? என்ன ஒரே தூக்கம் ஒரே கொட்டாவி தான் என்னம்மா? இங்கே பாருங்க குட்டீஸ் வந்துருச்சு. குட்டீஸ் எங்கே போகிறாங்க பாருங்க. குட்டீஸும் ஒரே சேட்டைங்க தான் வீட்டில். கண்மணியோட அழகை வந்து பார்த்துட்டே இருக்கலாம் பார்த்துக்கோங்க, அவ்வளோ அழகு. ஆனால் என்னென்னா சின்ன சின்ன முடி வந்து கொட்டிட்டு தான் இருக்குது. நம்ம தூக்குனேன்னு வைங்களாம் கையில் கொஞ்சம் முடி கொட்டுது இருக்குது. இத்தனைக்கும் உப்பு போடாமல் தான் நான் சாப்பாடு கொடுத்துட்ருக்கேன். எதனாலனே தெரியல பார்த்துக்கோங்க. அவளை தூக்குனேன்னா அப்படியே என்னோட ட்ரெஸ் அவ்வளோ கொஞ்சம் சின்ன சின்ன முடிகளாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யாருக்காவது இந்த முடி கொட்டுறது எதனால் அப்படிங்கிறது தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள் சரியா. அப்புறம் இங்கே பாருங்க பேசுகிறாங்களாம், ஏதோ வாயை திறந்துட்டுங்க பாருங்க. செல்லம் என்ன செல்லம்மா கண்மணி கதை கேட்கறத பாருங்களா. கண்மணி இங்கே பாருங்க. கண்மணிமா கண்மணி இங்கே பாருங்க. ஒரு சவுண்டு கொடுங்க எல்லாருக்கும். கண்மணி இங்க பாருங்க.
ஒரு குரல் கொடுமா, எல்லாரும் உங்களை பார்க்குறாங்கல்ல. ஹாய் சொல்லுங்க. பாருங்க, கண்ணு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஆனால் பார்வை இல்லைங்கிறது சொல்லவே முடியாது. புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக அந்த பாப்பாவுக்கு வந்து கண் பார்வை இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஆனால் கண்ணை பார்க்கும்போது அப்படி ஒரு சிம்டம் இருக்கிற மாதிரியே இல்லைங்க. ரொம்ப அழகாக இருக்குது அந்த கண்கள். பார்வை இல்லாட்டியும் அந்த கண்களுக்கு அழகு கொடுத்துருக்காங்க கடவுள். காதை பாருங்க, அழகா இருக்குல்ல கண்மணி? இப்படியே தாங்க அவள் பெட்டை யாருக்குமே தரமாட்டா. அவள் பெட்டை வச்சு 1000 கண்டென்ட் போடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பெட்டை விட்டு அவள் இறங்க மாட்டா. பார்த்தீங்களா, எழுந்திருச்சாச்சு. இப்போ பார்த்துக்கோங்க எங்கெல்லாம் போகிறான்னு சொல்லி பார்ப்போமா. கண்மணி, கண்மணி வாங்க வாங்க. பார்த்தீங்களா, ஒரே ரவுண்டிங் தான். கண்மணி வாங்க. கண்மணிமா கேட்டுருச்சா எல்லாருக்கும்? கண்மணிமா, கண்மணி, கண்மணி, அம்மா போயிட்டு வரட்டா? வேண்டாமா? அம்மா போக வேண்டாமா? கண்மணிமா, கண்மணி. சவுண்டை பார்த்தீங்களாங்க? ப்ரூனோவோட டபுள் மடங்கா கேட்கும் அவளோட குரல். கண்மணி படுத்தாச்சு. இப்படி தான் நம்ம கூப்பிட்டு ஏதாவது பேசணுன்னா இந்த மாதிரி 2 ரவுண்ட் அடிப்பா அவளோட. இங்க பாருங்க, என்ன செல்லம் கண்மணி, என்னம்மா வேணும்? பார்த்தீங்களா, சரியான ஹைட்டுங்க. கண்மணி, கண்மணி இங்கே வாங்க, இங்கே பாருங்க, பிள்ளைய பாருங்க. எல்லாரும் பிள்ளைய பார்த்துட்டு இருக்காங்க, இங்கே பாருங்க. Very good. இது என்ன தெரியுமா, குட் ஈவினிங் சொல்கிறாங்க பிள்ளைங்க. ஏன்னா இது சாயங்காலம் வீடியோ பார்த்தீங்களா? Very good, very good. இந்த குரலுக்காக தான் எல்லாருமே ஏங்கிட்டு இருந்தோம்னு தெரியும்லாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க எப்படா ஒரு சவுண்டு தருவா அப்படின்னு. இப்போ நம்ம எதிர்பார்த்ததை விட அதிக சவுண்டு என்ன செய்கிறாங்க, தர்றாங்க கண்மணி. கண்மணிமா, அப்புறம் நம்ம ஹாலுக்குள்ளே போகிறேன். அவள் படி ஏறி வர்றதை நான் இதுவரையும் வீடியோவில் காமிக்கல பார்த்தீங்களா? ஏறாளா பாப்போமா? கண்மணி வாங்க, வா வா கண்மணி வா வா வா. ஓடியங்க ஓடியங்க கண்மணி, ஓடி வந்துருங்க ஓடி வந்துருங்க ஓடி வந்துருங்க. வாங்க செல்லம். கண்மணி வாங்க, கண்மணி வா. என்ன கண்மணி, கண்மணி வாங்க. எப்பவும் இந்த படியேறி வருவாங்க, இன்னைக்கு என்னன்னு தெரியல. கண்மணி வாங்க. அந்த ஏறட்டா, ஏறிட்டா பாருங்க, ஏறிட்டா. அச்சோ ப்ரூனோ இந்த பக்கம் வாமா. பாருங்க, வாங்க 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 வாங்க. ப்ரூனோ நிற்கிறதுனால அந்த பக்கம் போயிடுறா. வாங்க. ப்ரூனோ நிற்கிறான் பாருங்க. ப்ரூனோ என்னம்மா? கண்மணி பா, கண்மணி வாங்க செல்லம், வாங்க உள்ளடி வாங்க. எப்போ ஓடி வருவீங்கல்ல? டாய்லெட் வந்தால் மட்டும்தான் வருவீங்களா? ம், கூப்பிட்டா வர மாட்டீங்களா நீங்கள்? வாங்கம்மா, பா பா பா. கண்மணி வா, கண்மணி வாங்க. ப்ரூனோ குட்டி, கண்மணி, கண்மணி வாங்க, கண்மணி வாங்க, கண்மணி வாங்க. இந்த வந்துட்டா பாருங்க, இந்த வந்துட்டா. பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்களா? இப்படி தாங்க வருவா. படி ஏறி வந்துட்டா. இப்படி தான் 3 படி ஏறிடுறா. சரியா? முதல்ல இருந்ததுக்கு எவ்வளோ பரவாயில்ல. என்னம்மா ஏதோ பேசுகிறா கண்மணி? என்னம்மா பிள்ளைக்கு என்ன வேணும்? அச்சோ இப்படி தாங்க கால் ஸ்லிப் ஆயிரும். வீட்டுக்குள்ளே வந்தால் சும்மா விழுந்துட்டே தான் இருப்பா. அச்சோ கண்மணி, கண்மணி இந்தாங்க. கண்மணி பிஸ்கெட் வேணுமா? கண்மணிக்கு பிஸ்கெட் வேணுமா? ப்ரூனோக்கு பிஸ்கெட் வேணுமா? ப்ரூனோ, ஆ ப்ரூனோ வாங்கிட்டான். கண்மணி இந்தாங்க, இந்தாங்க செல்லம், இந்தா. ஆ okay okay. Bruno பாப்பா கடிக்கக்கூடாது. ஏன் ப்ரூனோ இப்படி பண்ணிட்ட? அச்சோ என்னம்மா, என்ன குட்டிமா கடிச்சிட்டாங்களா பிள்ளைய? இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஒன்றும் இல்லையா? பிஸ்கெட்டு பாப்பா போய் வாங்கிருச்சா, கொஞ்சம் கடிச்சு விட்டுட்டான் பார்த்துக்கோங்க. ப்ரூனோக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா கோவம் வரும் பார்த்துக்கோங்க, இடையில போகவே முடியாது. ஆனால் கண்மணி அப்படி கிடையாது. ஒரே பிளேட்டில் யார் போய் சாப்பிட்டாலும் ஒன்றுமே சொல்ல மாட்டா பாப்பா. இப்படி தாங்க டெய்லி விளையாடுறது, படுக்கிறது, அப்புறம் இந்த இடத்துல சறுக்கு சறுக்குன்னு விழுறது எல்லாமே இந்த இடம்தான். கண்மணி வாங்க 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 செல்லம். அவளுக்கு கால் வந்து இந்த தரைக்கு நல்லா ஸ்லிப் ஆகும் பார்த்துக்கோங்க.
பார்த்தீங்களா? ப்ரூனோ, ப்ரூனோ எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ப்ரூனோ உடம்பு சரியில்லாமல் ஆனதுலேருந்து கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது வர்றதில்ல. ரெண்டாவது நம்ம கூப்பிட்டாலும் ப்ரூனோன்னு கூப்பிட்டா முன்னாடியெல்லாம் ஓடி வருவான் பார்த்துக்கோங்க. இப்போல்லாம் ப்ரூனோன்னு கூப்பிட்டா வரவே மாட்டான் பார்த்துக்கோங்க. கண்மணி பாருங்க. என்ன செல்லம், என்னம்மா? பார்த்தீங்களா பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்ட்டு? அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போமா? டாட்டா, பாய்.